அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஆவணி மாதம் எட்டாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை. ராகு காலம் ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை, குளிகை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. இன்று மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு நான்கு சிம்ம லக்னத்தில். இனி இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அல்லது ஜோதிட சந்தேகங்கள் இருக்குது அல்லது உங்களுடைய வாழ்க்கையில் எதிர்மறையான விளைவுகள் நடந்துக்கிட்டே இருக்குது, நான் அதற்கான தீர்வு காணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சரியான முறையில் ஜோதிட பலன்கள் சொல்லப்படும். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். மேஷம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யக்கூடிய எந்த செயலிலும் உணர்ச்சி வசப்பட வேண்டாம். நிதானமாக செயல்படுவதன் மூலமாக நீங்கள் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க முடியும். இன்று நீங்கள் வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலமாக மனம் அமைதியடையும். பணியை பொறுத்தவரை தொழிலில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு இல்லை. பணியில் சுமை அதிகமாக இருக்கலாம். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்துக்கொள்வது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை மனநிலையில் ஏற்படக்கூடிய மாறுபாடு காரணமாக துணையிடத்தில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையுடன் யதார்த்தமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று செலவுகள் சற்று அதிகமாக காணப்படலாம். பணத்தை சிக்கனமாக கையாள்வது நல்லது. தேவையற்ற செலவுகளை குறைக்க குறைப்பது சிறப்பு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சில அசௌகரியங்கள் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்படலாம். கால் வலிகள் காரணமாக உடல்நிலையில் பாதிப்பு அடையலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது சூழ்நிலைக்கு தகுந்தவாறு அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயத்தையும் பக்குவமாக அணுகுவதன் மூலமாக வேறுபாடுகளை தவிர்க்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் மிதமான ஆதாயம் கிடைக்கும். பணி சுமை அதிகமாகவும் கவலை தருவதாகவும் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் தொடர்பு கொள்வதில் சிக்கல் இருக்கலாம். அதனால் உங்களது மகிழ்ச்சி பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமையில் இன்று அதிர்ஷ்டம் குறைவானதாக காணப்படும். இன்று நிதி சம்பந்தமான விஷயங்களை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் ஏற்படக்கூடிய எரிச்சல் பாதிப்புகளை உண்டாக்கக்கூடியதாக இருக்கலாம். தீவிரத்தை உணர்ந்து கவனமாக இருக்க வேண்டும். அஜீரண கோளாறுகள் ஏற்படவும் வாய்ப்புள்ளது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் முன்னேற்றகரமான நாளாக அமையும். இன்று வாழ்க்கையின் யதார்த்தத்தை உணர்த்தக்கூடிய புதிய அனுபவங்களின் மூலமாக மகிழ்ச்சி மகிழ்ச்சிகரமான நாளாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று பணி மற்றும் தொழிலில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படுகிறது. செயல்திறனில் திருப்திகரமான நிலை காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு நல்ல புரிந்துணர்வுடன் இருப்பீர்கள். இனிமையான விஷயங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக இருக்கும். பணத்தை உபயோகமான விஷயத்திற்கு பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடனும் அமைதியுடனும் காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது. இன்று முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். ஊக்கமும் உற்சாகத்தோடும் காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை புதிய வாய்ப்புகள் அமைத்து வளர்ச்சிக்கு வழிவகுக்கக்கூடிய நாளாக அமையும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக இன்று வெளியே செல்வீர்கள். சந்தோஷத்தை அனுபவிக்கும் நாளாக அமையும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வருமானம் அதிகரிப்பதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதாக சூழ்நிலைகள் உங்களுக்கு அமைகிறது. தேவையற்ற விஷயங்கள் சிந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று வேலையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பணியில் தவறுகள் நேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக அமையலாம். வாழ்க்கை துணையுடன் நட்புணர்வோடு நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கவனச்சிதறலால் பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. தேவையற்ற செயல்களை செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன அழுத்தத்தின் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது தன்னம்பிக்கையும் உற்சாகமும் குறைந்து காணப்படுகிறது. இலக்குகளை அடைய நீங்கள் உங்களை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணி சுமை அதிகமாக காணப்படும். இன்று தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதிலிருந்து பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது வாழ்க்கை துணையாரால் புறக்கணிக்கப்படுவதாக உணர்வீர்கள். பரஸ்பர உரையாடல் மற்றும் புரிந்துணர்வு மூலமாக அதை தீர்க்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண பரிவர்த்தனையில் சற்று சிரமங்கள் காணப்படலாம். தேவையற்ற செலவுகளை எதிர்கொள்ள நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தேவையற்ற கவலைகளின் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சந்தோஷமான சூழ்நிலை காணப்படுகிறது. வெற்றி பெற வேண்டும் என்று உறுதியோடு இருப்பீர்கள். விரைவான முடிவு எடுப்பதற்கான அனுகூலமான மனநிலையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை மகிழ்ச்சியுடன் செயல்படுவீர்கள். உணர்வுகளை சக பணியாளர்களுடன் பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழாவினை பற்றி துணையாருடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இதன் மூலமாக புரிந்துணர்வு ஏற்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்புகளை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு காணப்படுகிறது. நெருக்கமானவருடைய விருந்தில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது மன தைரியத்தின் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக காணப்படுகிறது.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்களது திறமையால் தகவல் தொடர்பின் மூலமாக மற்றவர்களை மகிழ்விப்பீர்கள். பணியை பொறுத்தவரை சவாலான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். பணிகளை எளிதில் விரைந்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று உங்களது வாழ்க்கை துணையாருடன் நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வீர்கள். நட்பான அணுகுமுறை அவருக்கு திருப்திகரமானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை கையிருப்பு பணத்தை கொண்டு வசதியாக இருப்பீர்கள். பணத்தை பயனுள்ள விதத்தில் பயன்படுத்துவீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உறுதியின் காரணமாக ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சற்று மந்தமான நிலை காணப்படலாம். உங்களது இலக்கில் வெற்றி காண்பதை கடினமாக உணர்வீர்கள். மன அழுத்தத்தை போக்க யோகா அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகமாக காணப்படும் நாள். அதிக வேலை காரணமாக அதை முடிப்பதில் சிரமமும் எரிச்சலும் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக வாழ்க்கை துணையாருடைய தவறுகளை சுட்டி காட்டுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாதகமான சூழ்நிலை இல்லை. சேமிப்பும் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இருக்காது. சளி மற்றும் தலைவலி உபாதைகள் காணப்படலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது முற்போக்கான வளர்ச்சிக்கு சாதகமான நாளாக இல்லை. எதையும் சமநிலையோடு அணுக வேண்டியது நல்லது. புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை சமாளிக்க வேண்டும். இன்று பணியை பொறுத்தவரை கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் பணிகளை கவனத்தோடு செய்ய வேண்டும். பணியை திறம்பட செய்வதற்கு சக பணியாளர்களின் அறிவுரையை ஏற்று அதன்படி நடந்து கொள்ளலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பதட்டத்துடன் காணப்படுவீர்கள். அதன் விளைவாக அதன் விளைவாக இன்று துணையிடத்தில் குற்றம் கண்டுபிடிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு சுமாரானதாக இருக்கும். இன்று நிதிநிலையை மேம்படுவதற்கான அதிர்ஷ்டம் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் எரிச்சல் போன்ற பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. எண்ணெய் பதார்த்தங்களை உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. புதிய மனிதர்கள் மற்றும் புதிய நண்பர்களை சந்திப்பீர்கள். அவர்களை சந்திப்பதன் மூலமாக மனதில் மகிழ்ச்சியும் நிறைவும் காணப்படும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சந்திப்புகளின் பொழுது நீங்கள் புதுமையான கருத்துக்களை கூறுவீர்கள். மேலதிகாரிகள் ஒப்புக்கொண்டு பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இனிமையான வார்த்தைகள் உங்களது துணையை மகிழ்விக்கும். இதனால் உங்களது துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சிறப்பானதாக காணப்படும். சேமிப்பை உயர்த்த முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அசௌகரியங்கள் உங்களுக்கு காணப்படலாம். சவால்களை சமாளிக்க நீங்கள் பணிகளை திட்டமிட வேண்டியது நல்லது. இன்று தளரா நம்பிக்கையோடு தேவையற்ற எண்ணங்களில் இருந்து விடுபடலாம். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் சாதகமானதாக பலன்களை கொடுக்காது. பணி சுமை அதிகமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சுமூகமான உறவு காணப்படாது. அனுசரணையான போக்கை மேற்கொள்வதன் மூலமாக துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவிற்கான சாத்தியம் இல்லை. உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு பண தேவைகளை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.